அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சென்ட் பூமி ஒன்று சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது சென்ட் வருங்க. கிழக்கு பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா ஜலமூல இழுத்து நல்லா செவ்வக டைப்பில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சரிவும் பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக வந்துருங்க. நம்ம காட்டொட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் ஒன்று போகுதுங்க. பாருங்க, இது அந்த வாய்க்காலுங்க. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தண்ணி நிற்காமல் போயிட்டுருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. வாங்க அப்படியே உங்களுக்கு தார் ரோட்டு காட்டுறேன். தார் ரோடு வந்து இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக நம்ம இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, மக்காச்சோளம், மல்பரி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டுங்க இந்த நம்ம பூமி. இது உங்களுக்கு மொத்த ஏரியா எழுபது சென்ட்டுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.